சிவபுராணம்சிவபுராணம் என்பது சிவபெருமானின் தோற்றம், அவரின் சக்திகள் மற்றும் அவரால் இயற்றப்பட்ட திருவிளையாடல்களின் தொகுப்பாகும். எல்லைகளுக்கு உட்படாத அபரிவிதமான சக்திகளை தன்னகத்தே கொண்டு எல்லாம் கொண்டவராகவும், ஆனால் எதிலும் பற்று இல்லாமல் அமைதியாக இருந்து யோக நிலையில் அமர்ந்து பல திருவிளையாடல்களை புரிந்த சிவபெருமானை பற்றியும் அவரால் இயற்றப்பட்ட பல திருவிளையாடல்களை நாம் இங்கு காண்போம். பிரளயம் ஒன்று உண்டாகி உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இறந்து போய்விட்டன. உலகில் எப்பகுதியை கண்டாலும் நீரால் சூழப்பட்டிருந்தன. சகல லோகங்களும் நீரினால் மூழ்கி சமுத்திரமாக காட்சியளித்தன. இந்த பிரளயத்தின் காரணமாக பிரம்மதேவர் மயக்கமுற்று ஆழ்ந்த நித்திரையில் இருந்தார். நீர்ப்பரப்பின் மீது ஆதிசேஷன் மேல் ஸ்ரீமன் நாராயணர் சயனித்திருந்தார். திடீரென கண்விழித்து பார்த்த பிரம்மா பிரளயத்தின் விளைவாக அனைத்து லோகங்களும் நீரினால் அழிந்து போயின என்பதைக் கண்டார். பிரளயத்தின் விளைவாக எல்லாவற்றையும் மறந்த பிரம்மதேவருக்கு தாம் தான் சிருஷ்டிகர்த்தா என்ற ஒன்று மட்டும் நினைவில் இருந்தது. மீண்டும் தன் பணியான சிருஷ்டித்தல் தொழிலை செய்யத் தொடங்கினார். தாம் எண்ணிய பணிக்கு உதவும் வகையில் யாரேனும் உள்ளாரா என பார்த்தார். அப்போது ஆனந்த நித்திரையில் இருந்த நாராயணரை கண்டார். தான் எண்ணிய பணியை நிறைவேற்ற தனக்கு உதவியாக இருக்கும் வகையில் இன்னொருவரை கண்ட பிரம்மா அவர் அருகில் சென்றார். நித்திரையில் இருந்த நாராயணரை எழுப்பி சர்வ உலகங்களும் அழிந்துள்ள இந்த தருவாயில் நித்திரையில் ஆழ்ந்திருக்கும் நீர் யார் என வினாவினார். நித்திரையில் ஆழ்ந்த ஸ்ரீமன் நாராயணன் யாவும் மறந்தவராக காட்சியளித்தார். பின்பு சிறிது காலத்திற்கு பின் யாம் யாரென்றும் தம்முடன் உரையாடுபவர் யாரென்றும் அறிந்த ஸ்ரீமன் நாராயணன் என்ன குழந்தாய் வேண்டும் என வினாவினார். இதை கேட்ட பிரம்மதேவர் யாரை குழந்தை என்று அழைக்கிறாய் என சினமுடன் கேட்டார். நானே இந்த சிருஷ்டியை படைத்தவன், நானே உன்னையும் படைத்தவன் என்று கர்வத்தோடு பிரம்மதேவர் ஸ்ரீமன் நாராயணனிடம் சினத்துடன் உரையாடினார். ஸ்ரீமன் நாராயணன் இவரின் பதில் உரையை கேட்டு கோபம் கொள்ளாமல் கனிவான குரலில் நீரே எம்மிடமிருந்து தோன்றியவன் என்று பதில் உரையை அளித்தார். இதை கேட்ட பிரம்மதேவர் மீண்டும் நானே உன்னை படைத்தவன் என்று கர்வத்தோடு கூறினார். ஸ்ரீமன் நாராயணன் சிரித்த இன்முகத்தோடு நீரே என் நாபிக் கமலத்திலிருந்து தோன்றிய தாமரை மலரில் உதயமானவர் என்றும் இதுவே உன் பிறப்பின் ரகசியம் என்றும் கூறினார். இதை சற்றும் ஏற்றுக்கொள்ளாத பிரம்மதேவர் எதிர்வாதம் புரிந்தார். இருவருக்கும் இடையில் இருந்த உரையாடல் கடும் வாக்குவாதமாக மாறியது. அவ்வேளையில் அக்னி சொரூப ஜோதி உருவத்தில் அண்டத்தின் பரம்பொருளான சிவபெருமான் லிங்க வடிவில் தோன்றினார். இதை கண்ட இருவரும் தம்மை விட சக்தி கொண்ட இன்னொருவர் இருக்கக்கூடும் என அறிந்தனர். இவ்விருவரும் தங்கள் வாதத்திற்கான மூல காரணத்தை கூறி நீரே இதற்கு தீர்வு வழங்க வேண்டும் என்று வேண்டினர். அப்போது லிங்க ரூபத்தில் இருந்து ஒரு அசரீரி உருவாகியது. அதாவது இருவரில் யார் எனது அடியை அல்லது முடியை முதலில் காண்கிறார்களோ அவரே முதலில் தோன்றியவர் என்று அந்த அசரீரி உரைத்தது. இதுவே சரியென முடிவெடுத்த பிரம்மதேவர் அன்னப்பறவை அவதாரம் எடுத்து லிங்கத்தின் முடியை காண தனது பயணத்தை தொடங்கினார். ஸ்ரீமன் நாராயணன் வெண்பன்றியின் அவதாரம் எடுத்து லிங்கத்தின் அடியை காண தனது பயணத்தை தொடங்கினார்.
ஸ்ரீமன் நாராயணன் மற்றும் பிரம்மதேவர் இருவரும் பல யுகங்களாக தனது பயணத்தை மேற்கொண்ட போதும் இருவராலும் அடியையோ முடியையோ காண இயலவில்லை. ஸ்ரீமன் நாராயணன் இந்த லிங்க வடிவம் முடிவற்றது என்பதை உணர்ந்து தனது பழைய இடத்தை நோக்கி பயணத்தை தொடங்கினார். ஆனால் பிரம்மதேவர் லிங்க வடிவத்தின் உச்சியை காணும் முயற்சியை கைவிடாமல் பயணத்தை தொடர்ந்தார்.